Amman Arul T V நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சந்திரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடிய அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடக்கக்கூடிய மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி தான் மிக முக்கியமான பெயர்ச்சி. இந்த குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை துலாம் ராசிக்கு கொடுக்க இருக்குது? துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசி, தராசு உருவம் கொடுக்கப்பட்டிருக்கு உங்களுக்கு. அதே போல உங்க ராசியில சனி பகவான் உச்சமடைவார், சூரிய பகவான் நீசமடைவார், சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய அமைப்பு. எப்போதுமே ஒரு ஆரோக்கியமான பழக்க வழக்கம், ஆரோக்கியமான சிந்தனை, அதே போல நீதி நேர்மை நியாயத்தை பின்பற்றுறது, எந்த இடத்துலையும் உங்க மனசுக்கு பட்டதை மற்றவங்களுக்காகவோ உங்களுக்காகவோ நியாயமா பேசுறது அப்படிங்கிறது தான் உங்களோட பிறப்பு குணம். இதுவே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பல்வேறு விதமான இன்னல்களையும் உருவாக்குது. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உங்களோட தர்ம நியாயத்தை கடைபிடிப்பவர்கள் தான் நீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிசார குரு பயிற்சி என்ன செய்யுது? குரு அப்படிங்கிறவர் நூறு சதவீதம் சுபர். குருவின் பார்வையால் அனைத்து பாவங்களும் நீங்கும். குரு அப்படிங்கிறவர் வழிகாட்டி, ஆசிரியர். குரு அப்படிங்கிறவர் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது சோதிட பழமொழி. இந்த குருவின் பார்வை எப்படி இருக்குது, ஸ்தான பலம் எப்படி பெறுது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். உங்க ராசியை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா துலாம் ராசியை பொறுத்த வகையில குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சின்னு பல்வேறு பயிற்சிகள் நடந்திருந்தாலும் சில பேருக்கு நல்ல விஷயங்களே நடக்கல, உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குது, என்னென்னமோ கஷ்டப்படுறோம், நிம்மதியான தூக்கம் இல்லை, தூக்கமே வரமாட்டேங்குது, வாழ்க்கை பற்றிய ஒரு பயம் இருக்கு, ஏகப்பட்ட கடன் பிரச்சனைகள் இருக்குது, ஆமா வேலை தொழில் எந்த இடத்துலையும் நிரந்தரமா இருக்க முடியல, ஆமா வேலை செய்யற இடத்துல பல்வேறு விதமான நெருக்கடிகள் இருக்கு, தொழில் செய்யலாம் போனா தொழில் ஒரு சுமூகமா போகல, போட்டிகள் நிறைந்த தொழில்கள்ல சிக்கிக்கிறோம் அப்படின்னு பல்வேறு குழப்பமான சிந்தனைகள்ல இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள். குறிப்பா துலாம் ராசிக்கு என்னன்னா உழைப்புக்கேற்ற வருமானமோ ஊதியமோ எந்த இடத்துலையும் அங்கீகாரமோ கிடைக்கல அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயமா இருக்கு. இதெல்லாம் உண்மைதானே? உண்மையா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த குருவின் அதிசார பயிற்சி கோச்சார நிலையில் இருக்கக்கூடிய இது வந்து பொது பலன் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்க பார்த்துக்கணும். பிறப்பு ஜாதகத்தின் திசாபுத்தி நிலை நல்லா இருந்தா மட்டும்தான் நீங்க இந்த காலகட்டத்துல இந்த நற்பலன்களை எடுத்து எடுத்துக்கொள்ள முடியும். இப்ப பார்க்கலாம் உங்களுடைய ராசிக்கு அதிசார பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறது. அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இது நாள் வரை ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல இருந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தார். மூணு ஆறு கூடையவர்.
இப்ப பத்தாம் இடத்துல வந்து ஸ்ட்ராங்கா அமர்றார். இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பத்தில் குரு அமர்ந்தால் பதவியும் பறிபோகும் அப்படின்னு ஜோதிடத்துல இருக்கக்கூடிய பழமொழி. இந்த குருவின் பத்துல குரு வந்து இருந்தா பதவி பறிபோகும் அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை. என்ன காரணம்? இதற்கு மறைபொருளாக ஒரு பொருள் இருக்குது. பத்துல குரு வந்து அமர்ந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, இருக்கிற வேலையில உயர்வு கிடைக்கும், அடுத்த முன்னேற்றம் ஏற்படும், ஒரு புது தொழில் தொடங்குறதுக்கு ஒரு நல்ல நேரம், பதவி மாற்றம் ஏற்படும், ப்ரமோஷன் கிடைக்கும், இதை விட பெஸ்டான ஒரு நல்ல ஜாப் கிடைக்கும், இதை விட பெஸ்டான ஒரு நல்ல தொழில் வாய்ப்பு அமையும், ப்ரொமோஷன்ல போவீங்க. இதுதான் இந்த காலகட்டத்துல நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு. சரி, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு பார்க்கையில உறுதியா நடக்குது. என்ன காரணம் அப்படின்னா, உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய வேலை, தொழில் அமைப்புகள், வியாபாரம் சார்ந்த விஷயத்தை செழுமைப்படுத்தக்கூடிய சனி பகவான் வக்ரவம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலத்துல குருவின் பத்திலிருந்து குரு நேரடியாக சனி பகவானை பார்க்கிறதால பார்வை பலன் தொழில் வேலை அமைப்புகள்ல இருக்கிறதுனால உங்களுடைய விஷயம் நடந்தே தீரும். நல்லது நடந்தே ஆகணும். உங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல நடந்தாகணும் பாருங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சே ஆகணும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்க உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைச்சே ஆகணும். டிரான்ஸ்ஃபர் கேட்டவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும். அரசு துறையில பதவி உயர்வு, நெக்ஸ்ட் லெவல் ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்றவங்களுக்கு கிடைச்சாக வேண்டிய கட்டாயத்துல இருக்குது. வேலை தொழில்கள்ல இருந்த நெருக்கடி குறையுது. மேலதிகாரிகளோட தொந்தரவு, கூட வேலை பார்க்குறவங்களால சிக்கல்கள்லாம் மறையுது. நீங்க யாரு, உங்களோட திறமை என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வரக்கூடிய காலகட்டம் இது. ஒரு அருமையான காலகட்டம். ரெண்டாவது விஷயம், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தடை ஏற்படுது. அது சம்பந்தப்பட்டு இனி உங்களுக்கு அந்த இன்னல்கள் வராது. கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். இது ஒரு விஷயமா. அடுத்து ரிலேஷன்ஷிப். நீண்ட நாளா திருமணம் நடக்கல, திருமண சுபகாரியம் நடக்குமா அப்படிங்கிறது தான் அடுத்த கேள்வி. கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறது குடும்பம் அமைஞ்சே ஆகணும்.
திடீர் வரன் அமையும், திருமணங்கள் நடக்கும். ரெண்டாவது விஷயம், குடும்பத்துல ஒரே சண்டையும் சச்சரவுமா இருக்குது. நான் ஒரு டைரக்ஷன்ல இருக்கிறேன், என்னோட பார்ட்னர் ஒரு டைரக்ஷன்ல இருக்காங்க. குடும்பத்துல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை அப்படின்னா அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய காலகட்டம், குடும்ப வருமானம் அதிகரிக்க கால காலகட்டம், குடும்பத்தின் மகிழ்ச்சியை தீர்மானிக்கக்கூடிய காலகட்டம், மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களோட அத்தனை விஷயங்களும் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. குறிப்பா எந்தெந்த விஷயங்கள் அப்படிங்கிறத எடுத்துப்போம். இன்னொரு விஷயம், இடமாற்றம் தேவையா கிடைக்கும். வீடு, இடம், பூமி வாங்கணுமா வாங்கலாம். மாற்றம் செஞ்சுக்கணுமா மாற்றம் செஞ்சுக்கலாம். அப்ப இடமாற்றம், வீடு மாற்றம், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள், வேலை தொழில் சார்ந்த அமைப்புகள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கு. திருமண சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பை இந்த அதிசார குரு பெயர்ச்சி உச்ச குரு கொடுக்குறாரு. ஓகே, இதுல இன்னும் அதிர்ஷ்டம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது தான் அடுத்த கேள்வி. வெளிநாடுகள்ல வாழக்கூடிய மக்கள் அடிக்கடி கேட்கிற கேள்வி இது. லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கா, திடீர் அதிர்ஷ்டம் இருக்கா அப்படிங்கிறது தானே உங்களோட கேள்வி. நல்லாவே இருக்குது திடீர் அதிர்ஷ்டம், ஜாக்பாட் யோகம் இருக்குது. உங்களோட பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலன் எடுத்து லாட்டரி டிக்கெட் எடுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் நல்ல லக்கான ஒரு தசாபுத்தி நடந்துச்சுன்னா உங்களுக்கு கிடைச்சே ஆகணும் ஒரு பெரும்பணம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு இருக்கு. பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது. வீடு கட்ட, இடம் வாங்க, தொழில் செய்யறதுக்கு, வேலை சார்ந்த அமைப்புகள், திருமணம் சார்ந்த அமைப்புகள். அடுத்து பாருங்க, உங்களோட அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு தீர்வாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தசாபுத்தியின் அடிப்படையில் நீங்கள் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம்.